காமராஜர் இழிவாக பேசிய
சென்னை பூந்தமல்லி குமணஞ்சாவடியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருள் அன்பரசு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜர் குறித்து அவதூறாக பேசியதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் திருச்சி சிவாவை உடனடியாக கண்டித்து நடவடிக்கை எடுக்க கோரி ஆவேச முழக்கங்களை எழுப்பினர். காமராஜரை பழிப்பதா, திருச்சி சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும், திமுக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கோஷங்கள் விண்ணை பிளந்தன. இந்த ஆர்ப்பாட்டத்தால் பூந்தமல்லி குமணஞ்சாவடி பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சாலையில் இருபுறமும் வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். எனினும் காங்கிரஸ் தொண்டர்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு மூத்த நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு காமராஜர் மீதான தங்கள் மரியாதையும் திருச்சி சிவாவின் பேச்சுக்கு எதிரான தங்கள் கண்டனத்தையும் பதிவு செய்தனர். காமராஜர் குறித்த சர்ச்சைக்குரிய பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.